ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
நான் ஆத்மா இரு புருவ மத்தியில்
நான் ஆத்மா இரு புருவ மத்தியில்
ஜோதியாக இருக்கிறேன்.
ஜோதியாக இருக்கிறேன்.
என் எதிரில் சிவபாபாவையும்
என் எதிரில் சிவபாபாவையும்
பிரம்மா பாபாவையும்
பிரம்மா பாபாவையும்
பார்த்து கொண்டிருக்கிறேன்.
பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அவர்களுடைய திருஷ்டி பெறுகிறேன்.
அவர்களுடைய திருஷ்டி பெறுகிறேன்.
இனிமையான அப்பா, பல ஆயிரம் வருடங்களாக
இனிமையான அப்பா, பல ஆயிரம் வருடங்களாக
உங்களை பிரிந்து பூமியில் வாழ்ந்துவிட்டேன்.
உங்களை பிரிந்து பூமியில் வாழ்ந்து விட்டேன்.
பல பிறவிகளாக உங்களை தேட ஆரம்பித்தேன்.
பல பிறவிகளாக தேட ஆரம்பித்தேன்.
கோவில் கோவிலாக சென்றேன்.
கோவில் கோவிலாக சென்று
உங்களை பார்க்க வேண்டும்,
உங்களை பார்க்க வேண்டும்,
உங்களிடம் பேச வேண்டும்,
உங்களிடம் பேச வேண்டும்,
வழி பெற வேண்டும், முக்தி பெற வேண்டும்
வழி பெற வேண்டும், முக்தி பெற வேண்டும்
என்பதற்காக
என்பதற்காக
உங்களை தேடிக்கொண்டே இருந்தேன்.
தேடிக்கொண்டே இருந்தேன்.
உங்களுக்கும் எனக்கும்
உங்களுக்கும் எனக்கும்
இடைவெளி இருந்து கொண்டே இருந்தது.
இடைவெளி இருந்து கொண்டே இருந்தது.
இந்த பிறவியில் பரந்தாமத்திலிருந்து எங்களை தேடி நீங்களே வந்துவிட்டீர்கள்.
இந்த பிறவியில் பரந்தாமத்திலிருந்து எங்களை தேடி நீங்களே வந்துவிட்டீர்கள்.
பிரம்மாவின் உடலில் அமர்ந்து எங்களுக்கு புரியும் வகையில் ஆத்மா பற்றியும் மூன்று உலகம் பற்றியும்
பிரம்மாவின் உடலில் அமர்ந்து எங்களுக்கு புரியும் வகையில் ஆத்மா பற்றியும் மூன்று உலகம் பற்றியும்
இந்த பூமியின் வரலாறு பற்றியும் தெளிவாக புரிய வைத்துள்ளீர்கள்.
இந்த பூமியில் வரலாறு பற்றியும் தெளிவாக புரிய வைத்துள்ளீர்கள்.
எங்களை ஞானி ஆக்கி உள்ளீர்கள்.
எங்களை ஞானியாக்கியுள்ளீர்கள்.
இனிமையான அப்பா, இந்த பிறவி முழுவதும்
இனிமையான அப்பா, இந்த பிறவி முழுவதும்
நான் உங்களை சந்தித்த வண்ணம் இருக்க வேண்டும்.
நான் உங்களை சந்தித்த வண்ணம் இருக்க வேண்டும்.
என் மனக்கண்ணில் நீங்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
என் மனக்கண்ணில் நீங்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
உங்கள் பார்வையில் நான் இருக்க வேண்டும்.
உங்கள் பார்வையில் நான் இருக்க வேண்டும்.
நம் இருவரும் இணைந்த நிலையில் இருக்க வேண்டும்.
நாம் இருவரும் இணைந்த நிலையில் இருக்க வேண்டும்.
இந்த உடல் என்ற ரதத்தில் சாரதியாக
இந்த உடல் என்ற ரதத்தில் சாரதியாக
நீங்கள் இருக்க வேண்டும்.
நீங்கள் இருக்க வேண்டும்.
இந்த புலன்களை நீங்கள் வழிநடத்த வேண்டும்.
இந்த புலன்களை நீங்கள் வேண்டும்.
நான் மிகுந்த புண்ணியம் செய்ய வேண்டும்.
நான் மிகுந்த புண்ணியம் செய்ய வேண்டும்.
எண்ணங்களால், ஆத்ம சக்தியால், ஆத்மாவின் குணங்களால் முழு உலகத்திற்கும் ஒளி தர வேண்டும், அன்பை தர வேண்டும், அமைதியை தர வேண்டும், சக்தியை தர வேண்டும், குணங்களை தர வேண்டும்.
எண்ணங்களால், ஆத்ம சக்தியால், ஆத்மாவின் குணங்களால் முழு உலகத்திற்கும் ஒளி தர வேண்டும், அன்பை தர வேண்டும், அமைதியை தர வேண்டும், சக்தியை தர வேண்டும், குணங்களை தர வேண்டும்.
நான் வள்ளலாக வேண்டும், தேவஸ்வரூபமாக வேண்டும்,
நான் வள்ளலாக வேண்டும், தேவ சுரூபமாக வேண்டும்,
சிவசக்தியாக விளங்க வேண்டும்.
சிவசக்தியாக விளங்க வேண்டும்,
முழு உலகிற்கும் சுகம் தர வேண்டும்.
முழு உலகிற்கும் சுகம் தர வேண்டும்.
அனைத்து ஆத்மாக்களின் துக்கங்களும்
அனைத்து ஆத்மாக்களின் துக்கங்களும்
இருளும் நீங்குவதற்கு நான் என்னால் உதவிகள் அவர்கள் பெற வேண்டும்.
இருளும் நீங்குவதற்கு நான் என்னால் உதவிகள் அவர்கள் பெற வேண்டும்.
இனிமையான அப்பா,
இனிமையான அப்பா,
என் மூலமாக நடந்த
என் மூலமாக நடந்த
அனைத்து பாவங்களும்
அனைத்து பாவங்களும்
சரியாக வேண்டும்.
சரியாக வேண்டும்.
அதற்கான பிராயசித்தத்தை
அதற்கான பிராயசித்தத்தை
இந்த பிறவியில் இனிமேல் விரைவில் செய்திட வேண்டும்.
இந்த பிறவியில் இனிமேல் விரைவில் செய்திட வேண்டும்.
அதற்குரிய சக்திகள் எனக்குள் நிரம்பட்டும்.
அதற்குரிய சக்திகள் எனக்குள் நிரம்பட்டும்.
என் மூலமாக
என் மூலமாக துன்பமடைந்த
துன்பமடைந்த அனைத்து உயிர்களிடமும்
அனைத்து உயிர்களிடமும்
மனதார மன்னிப்பு வேண்டுகின்றேன்.
மனதார மன்னிப்பு வேண்டுகிறேன்.
உலகில் வசிக்கும்
உலகில்
சகோதர ஆத்மாக்களே,
வசிக்கும் சகோதர ஆத்மாக்களே, உயிர்களே,
உயிர்களே, எனக்கு நீண்ட காலமாக
எனக்கு நீண்ட காலமாக
உபகாரம் செய்துள்ளீர்கள்.
உபகாரம் செய்துள்ளீர்கள்.
நான் அறியாமையால் உங்களுக்கு செய்த துன்பத்திற்காக இப்பொழுது இறைவன் முன்னிலையில் மன்னிப்பு கேட்கின்றேன்.
நான் அறியாமையால் உங்களுக்கு செய்த துன்பத்திற்காக இப்பொழுது இறைவன் முன்னிலையில் மன்னிப்பு கேட்கின்றேன்.
நீங்கள் அனைவரும் ஆத்மாக்கள்.
நீங்கள் அனைவரும் ஆத்மாக்கள்.
நாம் அனைவரும் ஆத்மாக்கள், பரந்தாமவாசிகள்.
நாம் அனைவரும் ஆத்மாக்கள், கிராமவாசிகள்,
ஒரு தந்தையின் குழந்தைகள், ஒரு பூமாதேவியின் குழந்தைகள்.
ஒரு தந்தையின் குழந்தைகள், ஒரு பூமாதேவியின் குழந்தைகள்.
நாம் அனைவரும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், உலக குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள்.
நாம் அனைவரும் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள், உலக குடும்பத்தை சேர்ந்தவர்கள்.
ஒருவருக்கொருவர்
ஒருவருக்கொருவர்
மன்னித்து விடுவோம், மனதை தூய்மையாக்கி விடுவோம்.
மன்னித்து விடுவோம். மனதை தூய்மையாக்கி விடுவோம்.
தூய்மையான உள்ளத்தில் ஜோதி பிந்துவாக இருக்கும் இறைவனை துணையாக அமர்த்திக் கொள்வோம்.
தூய்மையான உள்ளத்தில் ஜோதி பிந்துவாக இருக்கும் இறைவனை துணையாக அமர்த்திக் கொள்வோம்.
இனிமேல் நாம் ஒவ்வொருவரும் அந்த சிவ தந்தையின் ஜோதி பிந்துவான தந்தையின் துணையில் இருந்து ஆனந்தமாக சுகமாக சகல பிராப்தியையும் அடைய வேண்டும்.
இனிமேல் நாம் ஒவ்வொருவரும் அந்த சிவத்தந்தையின் ஜோதி பிந்துவான தந்தையின் துணையில் இருந்து ஆனந்தமாக சுகமாக சகல பிராப்தியையும் அடைய வேண்டும்.
உங்கள் பொருட்டு சுப சங்கல்பம் செய்கின்றேன்.
உங்கள் பொருட்டு சுபசங்கல்பம் செய்கின்றேன்.
நீங்கள் அனைவரும் என் மூலமாக
நீங்கள் அனைவரும் என் மூலமாக
அன்பை பெற வேண்டும்.
அன்பை பெற வேண்டும்.
உங்கள் ஆத்மாவில் அன்பு நிரம்பட்டும், அமைதி நிரம்பட்டும், ஆனந்தம் நிரம்பட்டும், சுகம் நிரம்பட்டும், ஞானம் நிரம்பட்டும், இறைவனின் நினைவு நிரம்பட்டும்,
உங்கள் ஆத்மாவில் அன்பு நிரம்பட்டும், அமைதி நிரம்பட்டும், ஆனந்தம் நிரம்பட்டும், சுகம் நிரம்பட்டும், ஞானம் நிரம்பட்டும், இறைவனின் நினைவு நிரம்பட்டும்,
இறைவனின் துணை நிரம்பட்டும்.
இறைவனின் துணை நிரம்பட்டும்.
உங்கள் அனைவருக்கும் நன்றிகள்.
உங்கள் அனைவருக்கும் நன்றிகள்.
சிவதந்தைக்கு நன்றிகள், பிரம்மாவிற்கு நன்றிகள், உலக சமுதாயத்தினருக்கு நன்றிகள், பஞ்ச தத்துவங்களுக்கு நன்றிகள், 33 கோடி தேவர்களுக்கு நன்றிகள்.
சிவதந்தைக்கு நன்றிகள். பிரம்மாவிற்கு நன்றிகள். உலக சமுதாயத்திற்கு நன்றிகள். பஞ்ச தத்துவங்களுக்கு நன்றிகள். 33 கோடி தேவர்களுக்கு நன்றிகள்.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.